பொதுவாக ராகு தோஷம் உள்ளவங்க, அது சாய்பாபா கோயிலாக இருக்கலாம், இல்லை ஒரு இயேசுநாதர் கோயிலாக இருக்கலாம், எந்த கோயிலுக்கு பக்கத்தில் புத்து இருக்குதோ, ராகுனா என்ன? ஒரு புத்து. இவங்க அதுக்கெல்லாம் வச்சு அம்மன் எல்லாம் வச்சு போனாதான் அங்கே சாதாரண புத்தும் கூட நீங்கள் கும்பிடலாம். ரொம்ப கஷ்டமான சிக்கலான ஒரு ஜாதகம் இருக்குதுன்னு வைங்களேன், எறும்பு புத்துக்கு போய் சர்க்கரையோ அரிசியோ கடுகோ போட சொல்லுங்க. பள்ளி சமயத்துக்கு வந்து நாம் என்ன நினைக்கிறோமோ சிக்னல் கொடுக்கும்.
அது கத்துதே சார், அது உண்மையா சார்?
உண்மைதான். காட்டுக்குள்ள இருக்கிற வீரப்பனுக்கு ஒரு பள்ளி சிக்னல் கொடுத்தாதான் போவார்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில நம்ம கூட அமாவாசை JOTHIDAR PONMUDI sir இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், அதாவது சாய்பாபா புட்டபர்த்தியில ஷீரடி சாய்பாபா, ஷீரடி சாய்பாபா வந்து நிறைய பேர் வந்து ஆத்மார்த்தமா வணங்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ ஒரு சில தார் மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஷீரடி சாய்பாபாவை வணங்காதீங்க, நிறைய கஷ்டங்கள் வரும், துன்பங்கள் நிறைய வரும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பயமுத்திட்டு இருக்காங்க. இது உருட்டுன்னு நினைக்கிறீங்களா இல்ல உண்மையா சார்?
பாதி எல்லாத்துலேயுமே சில உண்மைகள் இருக்கும். பாதிக்கப்பட்டவங்க யாராவது ஒருத்தர் சொல்லியிருப்பாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, குட்டப்பத்தி சாய்பாபா வந்து பணம் சம்பாதிக்க, பணம் சம்பந்தமாக அவர் போய் கூப்பிட்டு இந்த பேர் சொல்லி இது பண்ணுன்னு சொன்னால் அந்த தொழில் ஜெயிச்சிட்டு இருந்தது.
ம்
இப்போ அதே சீரடி சாய்பாபாவை சந்திக்க போகும்போது அவரோட கதைகள் பார்க்கும்போது நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு அவதாரமாக தான் அவர் இருந்திருக்காரு.
ம்
சில பேர் என்ன சொல்கிறாங்க, அவரோட மறு அவதாரம் தான் குட்டப்பத்தி சாய்பாபா, அவரோட சாய்பாபாவுக்கு அப்புறம் இவர் தான், அதனால் ரெண்டும் ஒன்று தான் அப்படின்னு.
ம்
இப்போ நான் சமயத்தில் ஒரு இடத்துல இதை பற்றி போய் டிஸ்கஷன் நடக்கும், ரெண்டு ஃபோட்டோவும் இருக்கும். அப்போ நான் சொல்லுவேன், ஏதாவது ஒன்று வைங்க அப்படிம்பேன். இப்போ என்னோட நண்பர் ஒருத்தர் சாய் டியூட்டி, சாய்னால சாயோட பக்தர், சாய் மேலே அவர் வந்து இது ஒரு பிரசங்கம் பார்க்கக்கூடிய ஒரு ஆள். அவர் சிலையில வச்சுருப்பார். பார்த்தீங்கன்னா அவரே வாய் விட்டு சில டைமில் என்ன சொல்லணும், நிறைய ஃபோட்டோ வைக்கலாம், 3 அடி சிலை, 2 அடி சிலை, சாய் இது வந்து அந்த இடத்த அவர் ஆட்கொண்டுவார்.
அவருக்கு உண்டான இடமா அது மாறிடும். எந்த சிலைக்குமே அந்த பவர் உண்டு. அப்படி சிலையாக வைக்கும்போது நீங்கள் அதுக்கு உண்டான எல்லா விஷயம் பண்ணி புதிய வேண்டுதல் வச்சு அதுக்கு சும்மா ஜஸ்ட் லைக் that ஏதோ வந்தது அப்படின்னு மூலையில் போடாமல் இருக்கணும். ஆனால் நோயை தீர்க்கக்கூடிய ஆளாக தான் இருப்பார் ஒழிஞ்சு உன்னோட பெரும் கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய ஆள் கிடையாது,
ரொம்ப அழகா சொன்னீங்க. ஏதாவது இவர் வந்து நோயை தீர்ப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பெரும்பாலும் மக்களுக்கு வந்து தன வரவுக்காக தான் நிறைய வேண்டுறாங்க. ஏன்னா நிறைய பிரச்சனைகள் இருக்கு இல்லையா? ஸோ பணத்துக்காக போய் அவர்கிட்ட முறையிட்டா அது கிடக்குமா?
கிடைக்காது.
அப்ப மக்கள் சொல்றது கரெக்ட் தான்.
அதாவது என்னன்னா, சீரடிக்கே போனவங்களாம் இருக்காங்க. வந்தோடனே நேராக ஃப்ளைட்டு பிடிச்சி நேராக சீரடிக்கு போனவங்க இருக்காங்க. சீரடி மட்டும்தான் கும்பிட்றவங்க இருக்காங்க. மற்ற எந்த சாமி கும்பிடாதவங்களாம் இருக்காங்க. பெரிய கோடீஸ்வரங்களே இருக்காங்க. அவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பெரிய பிளட் கேன்சர், இல்லைன்னா கேன்சர், இல்லைன்னா பிகினிங் ஸ்டேஜு. இப்போ ராகவேந்திர சாமி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நோயை தீர்க்கக்கூடியவர் தான். நோயால் இருந்தவங்களை, வாழ்ந்தவங்களை, கட்டிகளை, கதையிலேயே அவரோட கதையிலேயே அதுதான் கட்டி இயேசுநாதர் கட்டியை தீக்கி நோயை தீர்க்கக்கூடிய ஒரு ஆள் தான். பெரிய நோயால் இருக்கவங்க அந்த கோயிலுக்கு போனால் சொல்லுவாங்க, பயங்கர நோயால் இருந்தேன், எந்த ஒரு போயுமே ரெடி ஆகலை, இந்த மாதிரி ஒரு கிறிஸ்டின் கோயிலுக்கு போனேன், எனக்கு மாறிடுச்சு, அதனால் நான் மாறிட்டேன். நான் இங்கே போனேன் பணக்காரனான்னு யாருமே சொல்லிங்க. நோயால் வந்த நோய் வந்து எங்கேயும் கண்டுபிடிக்க முடியல, இந்த நோய் இங்கே காப்பாற்றப்பட்டிருக்குது, இந்த முடக்கம் போச்சு, எனக்கு இந்த கட்டி போச்சு, இந்த எனக்கு இந்த காது கண்ணு தெரியாத வரைக்கும் கூட அது உதவிக்குது. அது மூலிமா நம்மளுக்கு உதவிகள் கிடைச்சி அது மூலிமா கண்ணே தெரிஞ்சவங்களாம் இருக்காங்க.
பாவம், இந்த காணொலியை நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா? நிறைய பேர் விதவிதமான பிரச்சனைகள் இருக்கும். அவங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை, மனம் சார்ந்த பிரச்சனை நிறைய இருக்கும். ஸோ உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ல உங்களுக்கு தெரிஞ்சு எந்தெந்த மாதிரியான கோவில்களுக்கு போனா எந்தெந்த மாதிரியான பிரச்சனைகள், உடல் ரீதியான பிரச்சனைகள் போகும்?
பொதுவாக ராகு தோஷம் உள்ளவங்க, அது சாய்பாபா கோயிலாக இருக்கலாம், இல்லை இயேசுநாதர் கோயிலாக இருக்கலாம், எந்த கோயிலுக்கு பக்கத்தில் புத்து இருக்குதோ, இப்போ நான் வந்து
எந்த சர்ச்சு பக்கத்துல போய் புத்து இருக்குன்னு தேடுறது?
கண்டிப்பாக இருக்கும். நான் பார்த்துருக்கேன், சர்ச்சுக்கு பக்கத்துல புத்து இருக்கும், கிராஸ் பண்ணி தான் போவேன்.
அது எங்க?
புத்துனா புத்து கோயில் இருக்காது, வெறும் புத்து. ராகுனா என்ன? ஒரு புத்து. இவங்க அதுக்கெல்லாம் வச்சு அம்மன் எல்லாம் வச்சு போனாதான் அங்கே சாதாரண புத்தும் கூட நீங்கள் கும்பிடலாம். அதுக்கு ஒரு சர்ச்சுக்கு பக்கத்தில் இருந்தால் அந்த சர்ச்சு ராகு தீர்க்கக்கூடிய சர்ச்சாக இருக்கும். மலை மேலே இருக்க சர்ச்சு ஏன் நம்ம சொல்கிறோம்?
ம்.
மலைக்கு பக்கத்தால் புத்துக்கள் கண்டிப்பாக இருக்கும். அது மாதிரி சீரடி சாய்பாபா கோயிலுக்கு பக்கத்தால் கண்டிப்பாக புத்து இருக்கும். சில டைம் கோயிலுக்குள்ளேயே புத்து இருக்கும், அதை அழிக்காமல் அப்படியே விட்டுருப்பாங்க.
அந்த கோயிலுக்கெல்லாம் போனால் நோய்களை உடனே தீர்க்கும். இல்லை வழக்கமாக அந்த 4:30 to 5 அதே சாய்பாபாவை மனசில் வச்சுக்கிட்டு நோயை தீர்க்க போவே எந்திக்கவே முடியல, நடக்கவே முடியல, என்னை தூக்கிட்டு போகவே முடியல, அவங்க கூட இதை கும்பிடலாம்.
ம்.
மனதாக 4:30 மணிக்கு எந்திரிச்சு உட்காந்து கும்பிட ஆரம்பித்தாங்கன்னா கண்டிப்பாக சொல்யூஷன் பிறக்கும், எந்திரிச்சு நடக்கக்கூடிய தெம்பு வரும்.
ம்.
அதுக்கப்புறம் நீங்கள் நான் கோயிலுக்கு நான் வேண்டுங்க, அந்த இடத்துக்கு போங்க, கண்டிப்பாக நடக்கும். கோயிலுக்கு போனாதான் நடக்கும்னு இல்லை, கடையிலேயே இருந்து எந்திரிக்கவே முடியாதவங்களும் கூட எந்திரிக்க வைக்கும்.
புத்து அப்படின்னும் போது சில பேர் வீட்டுக்குள்ள எறும்பு கூட புத்து கட்டுமே சார், அது என்ன குறிக்கும்?
ஆமாம், அதுக்கு நீங்கள் வந்து எறும்புக்கு நீங்கள் வந்து உணவு கொடுக்கணும். 5 வகையான உணவுகளை போடணும். போட்டு அந்த எறும்பு வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான எறும்பு இருக்கும். நீங்கள் வெளியில் பார்த்தா கொஞ்சம் இருக்கும், உள்ளே டீப் போனீங்கன்னா பெரிய உலகமே கட்டி வச்சுருக்கும். அத்தனை பேர்த்துக்கு நீங்கள் உணவு கொடுத்ததுக்கு சமம். அதெல்லாம் நீங்கள் ரொம்ப சாதாரணமாக சொல்லிட்டீங்க. ரொம்ப வேகான ஜாதகம், சிக்கலான ஜாதகத்துக்கு இதுதான் நாங்கள் விட.
புரியல.
ரொம்ப கஷ்டமான சிக்கலான ஒரு ஜாதகம் இருக்குதுன்னு வைங்களேன், எறும்பு புத்துக்கு போய் சர்க்கரையோ அரிசியோ கடுகோ போட சொல்லுங்க.
ஓ!
நீங்கள் ரொம்ப சாதாரணமாக சொல்லிட்டீங்க. மக்களுக்கு நல்லது தான் கேட்டது. அது கேட்டு நம்ம பதில் சொல்லாமல் இருக்கக்கூடாது. ஐயோ சொல்லிட்டுமே அப்படியா. அது மூலிமா இங்கே எறும்பு மண்ணெண்ணை ஊற்றி பற்ற வைக்கிறாங்களே,
ஆமா, அதெல்லாம் தப்பு இல்லையா சார்?
தப்பு தான்.
அதே மாதிரி அந்த எறும்புக்கு வந்து சர்க்கரையை போட்டுட்டு போயிடலாம்ல. சில பேர் சர்க்கரையெல்லாம் போடாத முட்டாள், அது இன்னும் புத்து கட்டிட்டே வந்துரும் அப்படின்வாங்க. ஆனா அதுக்கு என்ன சார் சாப்பாடு போடுறது அப்போ?
அரிசி 5 வகையான நவதானியத்தை எறும்போட ஹிஸ்ட்ரியில் அந்த ஒரு நவதானியத்தை கம்பு சோளம் இதெல்லாமே நவதானியத்துக்கு சேர்ந்தது, அதுக்குள்ளே போடணும்.
ம். ம்.
சர்க்கரை தான் போடணும்னு இல்லை, ஒயிட் சர்க்கரை சாப்பிடவே சாப்பிடாது, கெமிக்கல்
ம். அதுவும் கூட உஷாரா இருக்குல்ல, நம்ம தான் முட்டாளா இருக்கோம்.
கெமிக்கல்.
இன்னொன்று சார், இந்த புத்து பத்தி பேசும்போது வீட்டுக்குள்ளர இந்த மக்கள் வந்து நிறைய நல்லதும் சொல்றாங்க, உருட்டிக்கிட்டும் இருக்காங்க. எது உண்மை எது பொய்ன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே வயசாயிடும் போல இருக்கு. வீட்டுக்குள்ள பூரான் அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வரலாமா? பூரான் வந்தா நல்லதுன்றாங்க, சில பேர் பூரான் வந்தா கெட்டதுன்றாங்க.
ஏன் கரப்பாம்பூச்சியே நல்லது தான் சொல்கிறாங்க, பணம் வரும்னு சொல்கிறாங்க.
ம்.
ஒரு காலத்து கரப்பாம்பூச்சி வந்து மேலே உக்காந்தா டே உனக்கு பணம் வருதுடா,
எனக்கு தெரிஞ்சு வெட்டுக்கிளி உட்காந்து தான் அப்படி சொல்லுவாங்க.
வெட்டிக்கிளின்னு சொல்லுவாங்க, கரப்பாம்பூச்சின்னு சொல்லுவாங்க. இவங்களாம் கற்பனை பண்ணி வச்சது தான். பணம் வரும், கை உள்ளங்கையை வச்சா பணம் வரும், உள்ளங்கால வச்சா வெளியூர் போவாங்க. இது வந்து நிஜம் கிடையாது.
ம்.
கனவு பலிக்கும்.
ம்.
இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், குட்டே சாப்பிட்டா குட்டு நல்லது நடக்கும், ஒருத்தன் ஏதோ இப்போ பூட்டு எடுத்து தலைமையிடுக்க
உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா? நீங்க என்ன ஜோதிடர், நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்றேன் பாருங்க. எல்லாரும் உருட்டிக்கிட்டு இருக்காங்க இப்போ. பல்லி வீட்டுக்குள்ள இருந்தா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பல்லி 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு போறாங்க.
ஒரிஜினல் பள்ளியை
ஒரிஜினல் பள்ளியை 100 ரூபாய் காசு கொடுத்து வாங்கிட்டு போறாங்க.
அதுவே வந்து வீட்டுக்கு வரும் பள்ளி. அதுக்கு சரியான உணவு கொடுக்கணும். பள்ளி சமயத்துக்கு வந்து நாம் என்ன நினைக்கிறோமோ சிக்னல் கொடுக்கும்.
அது கத்துதே சார், அது உண்மையா சார்?
உண்மைதான். வீரப்பன் இருக்காருல்ல, காட்டுக்குள்ள இருந்தார், நாமளாம் ஊருக்குள்ள இருக்கோம்.
ம். வீரப்பன் வீரப்பன்.
காட்டுக்குள்ள இருக்க வீரப்பனுக்கு ஒரு பள்ளி சிக்னல் கொடுத்தாதான் போவார்.
ஓ.
காட்டுக்குள்ளே ஏதோ ஒரு பள்ளி ஒரு சிக்னல் கொடுத்தே தீரும். அவரோட இதெல்லாம் படித்து வீடியோ அவங்க கூட இருந்தவங்களாம் வீடியோ போட்டுருக்காங்க. பள்ளி சகுனம் பார்த்து போகக்கூடியவர், மிருகத்தை சகுனம் பார்த்து அதெல்லாம் போகலாம்.
ம்.
ஆனால் அதுக்காக பள்ளி 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு போய் வளர்த்தது வந்து
எப்படி இருக்காங்க பாருங்க சார் மக்கள். இப்ப பல்லி வீட்டுல இருந்தா வந்து சகல சௌபாகியமும் இருக்கும். சரி, அதுல நிறைய விஷயங்கள் உண்மையா இருக்கலாம். இதெல்லாம் தானா வரணும் இல்லையா?
தானாகவே போகும்.
ம். சார், அப்ப வீட்டுக்குள்ள பல்லி நிறைய இருக்குன்னா என்ன அர்த்தம்?
ரொம்ப நிறையா இருந்தாலும் ஆபத்து.
ம்.
சில டைம் பள்ளி வந்து வாலண்டரி சூசைட் பண்ணிக்கும், குழம்புக்குள்ளேயோ பொத்துன்னு விழுந்துடும்,
ம்.
உனக்கு ஆபத்து தான்.
கம்மியா இருந்தா என்ன நல்லது?
நல்லது. அது எப்பாவது ஒரு சிக்னல் கொடுக்கும். இப்போ நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகும்போது பேசிட்டு இருக்கும்போது உடனே அது ஏதோ ஒன்று சொல்லும். உடனே எங்கள் அம்மா சத்தம் போட, சும்மா சத்தம் போட்டு பள்ளியும் எங்கள் அம்மாவும் பேசிக்குவாங்க.
ம்.
நான் மிகப்பெரிய சாக்கானேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் போனோடனே அம்மா இப்படி பண்ணுறாங்க என்பது அப்படியே பள்ளியை பார்த்தேன். பள்ளி நிற்கிது, உண்மை. அப்போ பள்ளிக்கு ஒரு கதை உண்டு. அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா இப்போ பள்ளிக்கு வந்து பள்ளியை வச்சு ராஜா, சில ராஜாக்கள் அந்த பள்ளியை சகுனமாக வச்சு பலன் போகும்போது கிளம்பும்போது இல்லை ஏதாவது சொல்லும்போது பள்ளியும் அது அந்த கெக்க கெக்க கெக்கன்னு சொல்கிற விதத்தில் 7-8 தொடர்ந்து சொல்கிறதுக்கு ஒரு பலன் உண்டு, ஒரே ஒரு தடவை சொல்கிறதுக்கு ஒரு பலன் உண்டு, 2 தடவை சொல்கிறதுக்கு பலன் உண்டு.
ம். ம்.
அதுவே வந்து பலனே சொல்லாமல் இனவிருத்தி காலத்தில் அது ரெண்டும் சத்தம் போட்டுக்கும், அது கணக்கு வேறு. இப்படி அது பார்க்கணும். நாம் சும்மா பள்ளி சத்தம் போடுது அப்படின்னா உடனே அது சகுனமாக எடுத்துக்க முடியாது. பள்ளி போகும்போது தோலில் தலையில் திடீர்னு உழுகும், தடுக்கு சில டைம் தடுக்கக்காக உதவும். அதுக்கு பஞ்சாங்கத்தில் பேக் சைடில் பள்ளி விழும் பலனே ஒன்று இருக்குது, ஒரு பகுதியே இருக்குது.
ம்.
எங்கே தோள்பட்டையில் விழுந்தா என்ன, காது கிட்ட விழுந்தா, கால் கிட்ட விழுந்தா அப்படின்னு நல்லா பலனே இருக்குது.
தலையில எல்லாம் விழுந்தா
ஒவ்வொன்றும் இருக்குது. பயம், மரணம், மரணத்தை வைக்கி இருக்குது. அந்த காரியமே போக மாட்டாங்க. பொண்ணு பார்க்க கிளம்பும் போது இப்படி ஒன்று நடந்ததுன்னா
அந்த பொண்ணே பார்க்க மாட்டாங்க.
அப்படியே நடந்துருக்குது.
உங்கள் தாத்தாவும் என் தாத்தாவும் அப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க.
ஓ!
அது நம்ம 100 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு யாராவது சொல்ல முடியும்? இத்தனை சொல்கிறாங்களே, இத்தனை எல்லாம் கண்ணை முன்னே எனக்கு காட்சி அளித்தார். 100 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு யாரும் சொல்லலையே. சொல்கிறதுக்கு அந்த திராணி இல்லையே. ஒரு சேனல் முன்னாடி கூப்பிட்டு இதெல்லாம் போன 100 வருஷத்துல போன ஜென்மத்தில் நீ ராஜாவாக இருந்த, நான் வந்து மந்திரி இருந்து எவ்வளோ சொல்ல முடியுதா?
ம்.
நீ முடிஞ்சு போச்சுன்னா இந்த சப்ஜெக்ட் தொடுவாங்க, தொட்டாலும் தொடலாம். போன ஜென்மத்தில் நீங்கள் என்னவா இருந்தீங்க சொல்ல வேண்டியதானே. எல்லா கதையிலும் முடிஞ்சு போச்சுன்னா இப்போ புது கதை ஆரம்பிக்க வேண்டியதுதான். போன ஜென்மத்தில் நீங்கள் போன ஜென்மத்தில் ராஜாவாக இருந்தேன்னு நான் சொல்கிறேன், இதுக்கு நிறுவனம் இருக்குதா, சாட்சி இருக்குதா?
ம்.
அப்படி காலம் ஆகும், வரும்.
ம்.
நம்ம மீடியா அப்படி கொண்டு போகுது.
மிக சிறப்பு சார். நன்றி சார்.
நன்றிங்க.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். 10th 12th diploma degree என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், ESI, PF, insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 ரூபாய் முதல் 30,000 வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.